Welcome to Angana samayal. வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த மழைக்கு இதமாக பட்டர் கார்லிக் சூப் செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிட்டு அதில் 2 பெரிய வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சு போட்டுக்கிட்டு அது கூடவே 20 பூண்டை நைஸாக அந்த மாதிரி சேர்த்துக்கணும். அதையும் நல்லா ரெண்டத்தையும் நல்லா வதக்கிடணும். நல்லா வெங்காயமும் பூண்டு வதங்கின பிறகு ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுக்கோம், தோல் உரித்து அதையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வதக்கணும். ஒரு 2 நிமிஷம் இந்த பட்டர்லேயே வதங்கணும். வதங்கினதுக்கு பிறகு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்குவோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை கூடவே எடுத்து வச்சுக்க ஒரு கப்பு தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் சர்க்கரை, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் எல்லாத்தையுமே சேர்த்து லேசாக நுரைச்சி வரும்போது ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ பொங்கி வருது பாருங்கள். இப்போ நிறுத்திட்டு பிளெண்டரில் போட்டு எடுத்து வந்திருக்கேன். இது கூடவே கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டு நம்ம எடுத்துக்கிட்டால் சூப்பரான பட்டர் கார்லிக் சூப் ரெடி. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.